ஆண்டவரும் இரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அதிகாரத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன் என்று இங்கே யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். இவைகளுக்கு பின்பு என்று சொன்னால், இந்த பூமியிலே இருக்கக்கூடிய எல்லா சபைகளிலும் அவர்கள் தங்களுடைய தவறுகளை சரி செய்து அவர்கள் ஜெயம் பெற்றவர்களாக மாறின பின்பு அவர்கள் ஒரு நொடி பொழுதில், ஒரு இமை பொழுதில் மறுரூபமாக்கப்பட்டு என்றென்றைக்கும் தேவனோடு கூட இருக்கிற ஸ்லாக்கியத்தை பெற்ற பின்பு, அதாவது சபையாகிய மணவாட்டி எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு, கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு, இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். இங்கே திறக்கப்பட்ட வாசல் பரலோகத்தில் அநேக உண்மைகளை ஆண்டவர் யோவானுக்கு வெளிப்படுத்த போகிறார் என்று சொல்லி நமக்கு அறிவுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. முன்னே எக்கால சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, அது எக்கால சத்தம் கிடையாது, ஆண்டவர் பேசுகிற சத்தத்தை தான் அப்படி சொல்லுகிறார். இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று கூறியது. அதாவது சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு பூமியில என்ன நடக்கப் போகிறது என்பதை நான் காண்பிக்கப் போகிறேன் என்று சொல்லி அந்த சத்தம் என்னோடு பேசினது என்று சொல்லுகிறார். உடனே ஆவிக்குள்ளானேன். ஆவிக்குரிய காரியங்களை புரிந்து கொள்கிறதற்கு அந்த நிலையை நான் அடைந்தேன் என்று சொல்லுகிறதை எசேக்கியேல் சொல்லுகிறது போல இவரும் அப்படிப்பட்ட ஒரு உன்னத நிலையை நான் அடைந்தேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். வீற்றிருந்தவர் பார்வைக்கு வச்சிரக்கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். அந்த சிங்காசனத்தை சுற்றி வானவில் இருந்தது. அது பார்வைக்கு மரகதம் போல தோன்றிற்று என்று சொல்லி இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். வானத்தில் ஒரு சிங்காசனம், அதாவது தேவன் அண்ட சராசரம் முழுவதையும் அவர் ஆளக்கூடியவராக இருக்கிறார். இந்த புத்தகத்திலெல்லாம் நம்ம நிறைய காரியங்கள் எழுதி வச்சிருக்குத. இந்த நிகழ்வுகள் எல்லாமே அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்குது. அவைகள் மூலமாகத்தான் ஆண்டவர் தம்முடைய நோக்கத்தை அவர் செயல்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். வெளிப்படுத்தின புத்தகத்தில் மாத்திரம் தேவனுடைய சிங்காசனம் என்பது 40 தடவைகள் வரக்கூடியதாக இருக்கிறது. இங்கே ஆண்டவருடைய ஆவிக்குள்ளான அந்த தோற்றத்தை எந்த ஒரு மனிதனாலும் பார்க்க முடியாது. ஆகவே இவர் பார்த்ததை எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், தேவனை அவருடைய ஆவிக்குரிய தோற்றத்தில் ஒருவரும் கண்டதில்லை. யோவான் 1:18, 1 தீமோத்தேயு 6:16 நம்ம பார்க்கிறோமே. யோவான் அவருடைய மகிமையான தோற்றத்தை ஒரு விலையேறப்பெற்ற கற்களின் பிரதிபலிப்பாகத்தான் அங்கே பார்க்கிறதாக எழுதுகிறார். ஆண்டவருடைய ஆவிக்குரிய உண்மையான நிலையை பார்க்க முடியல. தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே அந்த ஆண்டவருடைய மகிமையான தோற்றத்தை விலையேறப்பெற்ற கற்களின் பிரதிபலிப்பாக பார்த்ததுனால தான் அவர் வச்சிரக்கல் போல இருந்தார், வைரம் போல இருந்தார் என்று சொல்லி அந்த கற்களை பதுமராகம், அது சிவப்பான ஒரு கல், அவைகளைப் போல அவர் இருந்தார் என்று சொல்லி வீற்றிருந்தவர் இந்த மாதிரி ஒரு தோற்றத்தில் இருந்தார் என்று இங்கே அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதனை தொடர்ந்து அவர் சொல்லுகிற காரியத்தை நம்ம பார்க்கும் பொழுது அங்கே வானவில் இருந்ததாக நான் பார்த்தேன் என்று அவர் கூறுகிறதை பார்க்கிறோம். அந்த வானவில் எதை குறிக்கிறது என்று சொன்னால் தேவனுடைய மகிமையையும் உண்மையுள்ள நிலையையும் அது குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. வானவில்லை குறித்து நம்ம ஆதியாகமம் 9வது அதிகாரம் 13-16 வரையிலும் நம்ம பார்க்கும் பொழுது அந்த வானவில்லானது மனிதனோடு கூட ஆண்டவர் ஏற்படுத்துகிற ஒரு உடன்படிக்கையின் அடையாளமாக அது கொடுக்கப்பட்டது. தேவனுடைய மகிமை அது ஒரு மனிதனோடு கூட பண்ணுகிற உடன்படிக்கைக்கு அடையாளமாக அவர் தன்னுடைய உண்மையை என்றைக்கும் காக்கிறவர் என்பதை காண்பிக்கும் வண்ணமாக கொடுக்கப்பட்டது. 9வது அதிகாரம் 13-16 வரையும் படிச்சோன்னு சொன்னா, நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது அந்த வில் மேகத்தில் தோன்றும். அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கு மாம்சமான சகல ஜீவ சந்துகளுக்கும் உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன். அந்த வில் மேகத்தில் தோன்றும்போது தேவனுக்கும் பூமியின் மேலுள்ள சகலவித மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன். அவருடைய மகிமையாக அவருடைய உண்மையுள்ள தன்மையை விளக்கும் வண்ணமாகத்தான் இந்த வானவில்லானது அவருடைய சிங்காசனத்திலேயே காணப்படுறதாக இங்கே யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். இதனை நம்ம எசேக்கியேல் புத்தகத்திலும் 1வது அதிகாரம் 28ஆம் வசனத்தில் பார்த்தோன்னு சொன்னால், மழை பெய்யும் நாளில் மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலுமுள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது. அதாவது மகிமையை எசேக்கியேல் கண்டும் அவரும் இதைத்தான் எழுதுகிறார். இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாய் இருந்தது. அதை நான் கண்டபோது முகங்குப்புற விழுந்தேன். அப்பொழுது பேசுகிற ஒருவருடைய சத்தத்தை கேட்டேன் என்று சொல்லித்தான் அங்கே எசேக்கியேல் தீர்க்கதரிசியும் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே இந்த வானவில்லானது தேவனுடைய மகிமையையும் உண்மையுள்ள நிலையையும் காட்டுகிறது. அதனைத் தொடர்ந்து 24 மூப்பர்களை இவர் இங்கே பார்த்ததாக எழுதுகிறதை பார்க்கிறோம். இந்த மூப்பர்கள் யார்? இது பரலோகத்தில் உள்ள அனைத்து சபையாளரையும் குறிக்கக்கூடியதாக இன்றைக்கு அநேக வேத பண்டிதர்கள் கூறுகிறார்கள். அதாவது யோவான் 14வது அதிகாரத்தில் ஆண்டவராகிய Jesus Christ தன்னுடைய சீஷர்களோடு கூட வாக்கு பண்ணுகிற காரியம், நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன் என்று சொல்லுகிறாரே. அந்த 24ல 12 என்பது இஸ்ரவேல் கோத்திரங்களினுடைய ரெப்ரசன்டேட்டிவையும் 12 சீஷர்களின் மூலமாக ஸ்தாபிக்கப்பட்ட சபையினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்களையும், அதாவது இரண்டு காலத்திலும் உள்ள தேவனுடைய மக்களினுடைய பிரதிநிதிகளாக அவர்கள் இருக்கிறார்கள். 12 கோத்திரங்களின் பிரதிநிதிகளாகவும் ஆண்டவராகிய Jesus Christ வின் சீஷர்களாக இருந்த 12 பேரின் மூலமாக ஸ்தாபிக்கப்பட்ட அவருடைய மணவாட்டியாகிய சபையின் பிரதிநிதிகளாக இவர்கள் காணப்படுகிறார்கள் என்று சொல்லி வேத ஆராய்ச்சியாளர்கள் இங்கே அந்த காரியத்தை குறித்து சொல்லுகிறார்கள். இவர்கள் தூதர்கள் அல்ல, மூப்பர்கள் என்றே அழைக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய 7 ஆவிகள் என்று அடுத்தபடியாக பார்த்ததாக சொல்லுகிறார். இந்த 7 ஆவிகளும் தேவனுடைய சிங்காசனத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்தை குறிப்பிடுகிறதற்காக இது இங்கே குறிக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இங்கே அதுக்கு அடுத்தபடியாக 4 ஜீவன்களை என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதாவது இந்த 4 ஜீவன்களும் உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவன்களை குறிக்கக்கூடியதாக, அதாவது எல்லா ஜீவன்களும் கூட, எல்லா ஜீவராசிகளும் கூட பரலோகத்தில் உள்ள தேவனுக்கு மகிமையை செலுத்துகிறதற்காக அவைகள் உண்டாக்கப்பட்டன என்பதை காண்பிக்கும் வண்ணமாக இந்த காட்சியானது யோவானுக்கு கொடுக்கப்படுகிறதை பார்க்கிறோம். முதலாவது ஜீவன் சிங்கத்துக்கு ஒப்பாக, இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிக்கு ஒப்பாகத்தான் இருக்கிறது. அதே போல ஒவ்வொரு தோற்றத்தையும் பார்க்கிறார். இரண்டாவது ஜீவன் காளைக்கு ஒப்பாக, மூன்றாவது ஜீவன் மனுஷ முகம் போன்ற முகம் உள்ளதாக, நான்காவது ஜீவன் பறக்கிற கழுகுக்கு ஒப்பாக என்று சொல்லி இவைகள் எல்லாத்துக்கும் அங்கே வேலை என்னன்னா, அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. அதற்கு துதிப்பதற்கென்றே அவைகள் படைக்கப்பட்டன. மனிதர்களும் இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லித்தான் ஆண்டவர்கள் மனிதனை உண்டாக்கினார். தன்னை ஆராதிப்பதற்கென்றுதான் மனிதனை உண்டாக்கினார். ஆனால் எல்லாவித ஜீவராசிகளும் அவருடைய நித்திய பண்பாகிய சிறந்த பண்பாகிய அவருடைய ஓங்கிய பண்பாகிய அந்த பரிசுத்தம் நிறைந்த ஒரு ஆண்டவர். அதாவது பரிசுத்தர் என்றால் சொன்னாலே 100க்கு 100 பரிசுத்தர். ஆனால் இங்கே 3 முறை பரிசுத்தர் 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 என்று சொன்னால் நிகரில்லாத அந்த பரிசுத்தம் நிறைந்த ஒரு ஆண்டவர் துதிக்கு பாத்திரர் என்று சொல்லி உலகத்தில் உள்ள எல்லா ஜீவன்களும் அவரை துதித்து கொண்டாடுகின்றன என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு கண்ணாடி கடலையும் நான் பார்த்தேன் என்றும் இவர் சொல்லுகிறார். இந்த கண்ணாடி கடல் என்பது பழைய ஏற்பாட்டில் அங்கே கடல் இருந்தது என்று சொன்னால் அவர்கள் அந்த தட்டுமுட்டுகளை அவர்கள் சுத்தம் செய்கிறதற்கு கழுவுகிறதற்கு பயன்படுத்தப்பட்ட காரியம்தான் அங்கே சாலமோன் மண்டபத்தில் அந்த காரியம் காணப்பட்டது. கடல் என்று சொல்லுகிற காரியம். இங்கே பரலோகத்திலும் ஒரு ஆலயம் இருந்தது. அங்கே எந்த ஒரு பொருளும் சுத்திகரிப்பதற்கு அது அவசியமில்லை. கண்ணாடி கடல் என்பது இங்கே கடல் அல்ல, இது ஒரு திடநிலையில் உள்ள ஒரு காரியத்தை குறிக்கக்கூடியதாகத்தான் இது இங்கே வர்ணிக்கப்படுகிறது என்று சொல்லி அநேகர் இதை குறித்து சொல்லுகிறார்கள். சிங்காசனத்தின் மத்தியிலும் அந்த சிங்காசனத்தை சுற்றிலும் 4 ஜீவன்கள் இருந்தன. அவைகள் முன்புறத்திலும் பின்புறத்திலும் கண்களினால் நிறைந்திருந்தன. இப்படிப்பட்ட ஒரு காட்சியும் பார்க்கிறார். கண்களினால் நிறைந்திருந்தன என்று சொன்னால் அத்தனை அறிவுத்திறன் கொண்டதாக, அத்தனை கூர்மையான நோக்குடையதாக அவைகள் இருந்தன, பரிபூரணமாய் இருந்தன. பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் இருந்தது. அந்த சிங்காசனத்தில் வீற்றிருந்தவருடைய காரியங்கள் அத்தனை மகிமை உள்ளதாக இருந்தது. அங்கே வானவில் சுற்றி இருந்தது என்று சொல்லியெல்லாம் இங்கே ஆண்டவருடைய அந்த மகத்துவத்தை யோவான் பார்த்து எழுதுகிறதை பார்க்கிறோம். இந்த சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருக்கு அந்த ஜீவன்கள் மகிமையையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தும் பொழுது 24 மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்து, அதாவது சிங்காசனத்துக்கு முன்பாகனா எங்களுடைய கிரீடங்கள் எல்லாம் உம்மால கொடுக்கப்பட்ட கிருபைதானே என்று சொல்லி அவருடைய பாதத்தில் வைத்து, கர்த்தாவே தேவரீர் மகிமையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். இந்த உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் சிருஷ்டித்தவர் அவர். இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற எல்லாவற்றையும், பார்க்கக்கூடாத எல்லாவற்றையும், அந்த உலகத்தில் உள்ள அண்ட சராசரங்களையும் உண்டாக்கின தேவன் ஒருவரே மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு பாத்திரராயிருக்கிறார். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரை அங்கே துதிக்கிறத பார்க்கிறோம். திரியேக தேவன் அங்கே 24 மூப்பர்களால் அவர் உயர்த்தப்படுகிறார். அதாவது 2 நிலை காலகட்டத்திலும் வாழ்ந்த ஆண்டவருடைய ஜெயம் கொண்ட பிள்ளைகளால் அவர் உயர்த்தப்படுகிறார். 4 ஜீவன்கள் என்பது அதே பூமியில் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் மொத்தமாக குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லாமே அவருக்கு பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி ஆராதிக்கக்கூடிய ஒரு உன்னதமான நிலைமையில ஆண்டவர் அங்கே வீற்றிருந்தார். அவரை பார்த்தேன். இன்றைக்கும் நாம் பரலோக சேனைகளோடு கூட இணைந்து அவரை ஆராதிப்பதற்கும் அவரை துதிப்பதற்கும் எடுத்துக்கொள்ளப்படுகிற நாள் வரையிலும் அதை தொடர்ந்து செய்வோம். எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு பரலோகத்தில் நாம் அங்கே உட்பிரவேசித்து அங்கே இருக்கக்கூடிய மூப்பர்களோடும் அங்கே இருக்கக்கூடிய ஜீவராசிகளோடு கூட அங்கே இருக்கிற கேராபீன்கள் சேராபீன்களோடு கூட சேர்ந்து ஆண்டவருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக நின்று அவரை துதித்து அவரை ஆராதிக்க முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளுக்காக ஒவ்வொரு நாளும் காத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.